எலுசா இருக்கு, பொசுக்குன்னு போய் போச்சு. எப்படி இருக்கிறது? அம்மாடி, எடுத்துட்டேன். இன்னொரு காய், இது வந்து பச்சை. இந்த இலைங்க பாருங்க, ஒவ்வொரு வெண்டைக்காய்க்கும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே இந்த வெண்டைக்காய்க்கு இந்த அடுத்தது இப்படி வருது, இதுக்கு இலை இப்படி இருக்குது. இன்னொரு வெண்டைக்காய்க்கு இந்த இப்படி இருக்குது. இலைங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பறிச்சுக்கலாம், கட் பண்ணி எடுக்கலாம். அப்படி உடச்சிட்டேன். வீட்டு கொத்து கத்திரிக்காய் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குது. இன்னைக்கு கட் பண்ணுறேன் ஒரு காய். இந்த பூச்சி இருக்கு பாருங்க. ஒரு காய் மட்டும் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி, இன்னும் பெருசாக இருக்கணும், ஆனால் பெருசாக இல்லை, சின்ன சவை இருக்குது. அதுக்குள்ளே ஏதோ பூச்சி வந்துடுச்சு. தோட்டத்துக்கு பழ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த காராமணி பறிச்சுக்கலாம். பூச்சி இருக்குது, பறிச்சுக்கலாம். இன்னொரு காராமணி இருக்குது, இன்னொரு ரெண்டு காராமணி இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம்.
இப்போதான் பிஞ்சு ரெண்டு இருக்கு. இது ஒரு அஸ்வினி பூச்சி. இப்படி பிடிச்சிக்கிட்டு பாருங்க. இது வந்து இதை வந்துட்டு அஞ்சு அவ்வளோ நீட்டுக்கு வளரக்கூடியது. ஆனால் நம்மக்கிட்ட கொஞ்சம் அது கம்ஃபர்டபுள் இல்லை, அதனால் இப்படி இருக்கு. இது ஒரு காய் பறிச்சுக்கிறேன். முத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். முத்தி இருக்கா? இது முத்திருச்சு. அப்படி அப்படி பறிக்க முடியுதா பார்க்குறேன். இல்லையே, சிசர் வச்சு தான் கட் பண்ணணும் போல இருக்கு. வரமாட்டேங்குது. தே- தேங்காய் மாதிரி வந்து விழுது. நல்ல பெரிய காய் தான். ஈர்க்கண் இதுக்கு மேலே வளர மாட்டாங்க. அது சத்து பற்றாக்குறை ஆயிடுச்சு. அதனால் இதை பறிச்சுட்டு விட்டுருவோம். இங்கே பாருங்க, இங்கிட்ட ஒரு காய் இருக்கு. இது ஒரு காய். இங்கே ஒரு காய் இருக்கு. ஏய், போச்சு. போயிட்டு விழுந்துருச்சு.
பிடிச்சிட்டேன். இது ஒரு காய்.